அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நீலகண்டனது நெற்றிக்கண்ணில் பிறந்தாய், பாலகனாக சரவண பொய்கையில் தவழ்ந்தாய். நீலகண்டனது நெற்றிக்கண்ணில் பிறந்தாய், பாலகனாக சரவண பொய்கையில் தவழ்ந்தாய். ஞாலம் மிளிர்ந்திட திருவருள் புரிந்தாய், ஞாலம் மிளிர்ந்திட திருவருள் புரிந்தாய். உன் ஆலயம் வந்தோரின் அல்லலை களைந்தெறிந்தாய், உன் ஆலயம் வந்தோரின் அல்லலை களைந்தெறிந்தாய். நீலகண்டனது நெற்றிக்கண்ணில் பிறந்தாய், பாலகனாக சரவண பொய்கையில் தவழ்ந்தாய். ஞான பண்டிதனே உன்னை போற்றி கானங்கள் இசைப்போ, ஞான பண்டிதனே உன்னை போற்றி கானங்கள் இசைப்போம். தீன ரட்சகனே எமக்கு ஆனந்தமளிப்பாய், தீன ரட்சகனே எமக்கு ஆனந்தமளிப்பாய். நீலகண்டனது நெற்றிக்கண்ணில் பிறந்தாய், பாலகனாக சரவண பொய்கையில் தவழ்ந்தாய். காவடி பிரியனே கந்தவேலனே, காவடி பிரியனே கந்தவேலனே, கரத்தில் சேவற்கொடியை தாங்கிய செந்தில் சீலனே, கரத்தில் சேவற்கொடியை தாங்கிய செந்தில் சீலனே. பாவத்தை துரத்தும் பரமதயாளனே, பாவத்தை துரத்தும் பரமதயாளனே, தேவர் தலைவனே வள்ளி தெய்வானை மணாளனே, தேவர் தலைவனே வள்ளி தெய்வானை மணாளனே, வள்ளி தெய்வானை மணாளனே. நீலகண்டனது நெற்றிக்கண்ணில் பிறந்தாய், பாலகனாக சரவண பொய்கையில் தவழ்ந்தாய்.
பால்குடம் தூக்கி வந்து அபிஷேகம் பண்ணுவோம் உனக்கு. பால்குடம் தூக்கி வந்து அபிஷேகம் பண்ணுவோம் உனக்கு. மறை நூல்தனை கற்றுத்தந்து மதி நுட்பத்தை சேர் எமக்கு. மறை நூல்தனை கற்றுத்தந்து மதி நுட்பத்தை சேர் எமக்கு. மால் மருகோனே சர்வமங்கலம் பெருக்கு. மால் மருகோனே சர்வமங்கலம் பெருக்கு. உன் தாழ்பணிகின்றோம் தடைகளை தயவுடன் விளக்கு. உன் தாழ்பணிகின்றோம் தடைகளை தயவுடன் விளக்கு. தடைகளை தயவுடன் விளக்கு. நீலகண்டனது நெற்றிக்கண்ணில் பிறந்தாய். பாலகனாக சரவண பொய்கையில் தவழ்ந்தாய். ஞாலம் மிளிர்ந்திட திருவருள் புரிந்தாய். ஞாலம் மிளிர்ந்திட திருவருள் புரிந்தாய். உன் ஆலயம் வந்தோரின் அல்லலை களைந்தெறிந்தாய். உன் ஆலயம் வந்தோரின் அல்லலை களைந்தெறிந்தாய். சூரசம்ஹாரனே சுபிட்சமுண்டாக்கு. எங்கள் பாவத்தை இறக்கி பரவசம் தேக்கு. சூரசம்ஹாரனே சுபிட்சமுண்டாக்கு. எங்கள் பாரத்தை இறக்கி பரவசம் தேக்கு. பூரண வாழ்வை தந்தெமை கனிந்து கை தூக்கு. பூரண வாழ்வை தந்தெமை கனிந்து கை தூக்கு. ஆரத்தை எடுத்தோம் எம்மை அன்புடன் நோ.